டோர்னமெண்ட்டாக ஒரே semi final Kovilpatti versus Mullankurichi. Toss win பண்ண கோயில்பட்டி ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச் ஏழு ஓவர் கொடுத்துருக்காங்க. முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளேயாக இருக்க போகுது. அஞ்சு பவுலர் யூஸ் பண்ணணும். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா எங்கள் Sundar and Naveen, sorry Sittu. So left right காம்பினேஷனில் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எல்லா மேட்ச் போலவே இந்த மேட்ச்லேயும் ராக்கர்ஸ் ரகு ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது Sundar. First over first one சூப்பராக ஆடி இருக்காருங்க. அங்கே drive mind set, ball travel ஆகி போகாதுன்னு நினைக்கிறேன். ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க.
அடிக்கப்பட்ட பந்து நல்லது
நல்லா ஸ்டாப்புங்க. ஒன்று ரெண்டாவது ரன்னும் கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ரெண்டு ரன்னோட செமிஃபைனலில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பாலோட செகண்ட் ஒன் பிகேந்த ஸ்டம்பில் அடிச்சாருங்க. கண்டிப்பாக பவுண்ட்ரியாக கிராண்டட் டூவான்னு செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர். பவுண்ட்ரி போயிருக்கு. பாலோட third one drive mind set இந்த பக்கமாக போயிருக்கு. சிங்கிள். மணி மேட்ச் பண்ண வந்தால் சிட்டு ஆர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் பால் சான்ஸ் ஃபார் விக்கெட்டானு பார்த்தா ஃபீல்டர் கைக்கே தான் போணுச்சு. ஆனால் மிஸ் பண்ணிட்டாரு. இங்கே சிங்கிள் ஓட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஏந்தி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டை விரட்டி போகிறாங்களான்னு பார்த்தா போயிடுச்சா, ஃபீல்டர் போயிட்டாங்க. நல்லா ஸ்டாப்பாங்க வெங்கட்.
இரண்டு
ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ட்ரைவ் மைண்ட் செட், ரன் வரலாங்க. டாட் பால். டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
டாட் பால். இத்துடன் முள்ளங்குறிச்சி அணியினர்
முதல் ஓவருக்கு பத்து ரன் அடிச்சிருக்காங்க முள்ளங்குறிச்சி. செகண்ட் ஓவர் போட எங்கள் மணி ஃபாஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டுங்க. பிகின் ஸ்டம்பில் செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர். பவுண்ட்ரி ஆறாங்கிறத. ஆறு போயிருக்கு. இங்கே சுற்றி திரும்பி அடிச்சிருக்காரு. சூப்பரான ஒரு ஆறு செட்டு பேட்டில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. கிளாசிக்காக ஆனான்னு சொல்லலாம். எங்கள் கவர்ஸில் ஒரு ட்ரைவு கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும். போன பால் ஆறு. இந்த முறை தெளிவான ஒரு பவுண்ட்ரின்னு ரெண்டு பாலில் பத்து ரன்னாக கொண்டு வந்திருக்காரு எங்கள் set. Next one again drive mind set. ஆனால் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. இந்த முறை டேரக்ட் கிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்குங்க. Dot ball. Next one ஃபுல்லாக மருகி வந்து அடிக்க பார்த்தாரு. ஆனால் ஃபீல்டர் கைக்கே போயிருச்சுங்க. லக்கிலி நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேனோட விக்கெட் இங்கே சிட்டுவோட விக்கெட் பறி போகுது. ஆறு நாள் விட்டு கொடுத்துருந்தாலும் முக்கியமான பேட்ஸ்மேன் சிட்டுவோட விக்கெட்டை எடுத்து போட்டிருக்காரு. இந்த ஓவர் எங்கள் மணி. ரிமினி ரெண்டு பால் இருக்குது பவர் பிளேயில். நியூ பேட்ஸ்மேனாக எங்கள் சக்தி சுவிட்சுக்கான ட்ரை சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சுவிட்சுக்கு திரும்பி கண்டிப்பாக அது பவுண்ட்ரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், போயிடுச்சு பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கு திரும்பி சூப்பராக ஆடி இருக்காரு. இங்கே ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சு கேட். ஆனால் இந்த முறை தெளிவாக போட்டிருக்காரு. எக்ஸலண்ட்டாக போட்டிருக்கான்னு சொல்லலாம். ரெண்டு ஓவர் முடிவுக்கு இருபத்தி நாலு அடிச்சிருக்காங்க ரெண்டு விக்கெட்டிலேருந்து. சாரி, ரெண்டு விக்கெட்டுன்னு சொல்லியிருந்தேன், ஒரு விக்கெட்டு.
சர்க்கிள் நாலு பேருடன்
தேர்ட் ஓவர் போட அந்த டீமோட கேப்டன் இங்கே காமு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு single. Second one full toss ball. Single mind செட்டுக்கு முன்னாடியே மைண்ட் செட்டு போட்டு என்னாரு. சிங்கிள். அவரோட தேர்ட் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களான்னு பார்த்தா பிடிச்சாருங்க மணி. தெளிவான கேட்சை பிடிச்சிருக்காரு. ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்தால் சுந்தர் அவரோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா இங்கே நவீன். போன மேட்சை ரெஸ்பான்சிபிளாக மேட்ச் எடுத்துகிட்டு போயிருந்தார்.
ரிமினி ரெண்டு இருக்குது.
நல்ல பந்து வீச்சு,
டிஃபென்ஸ் மைண்ட் சைடு ஆட பார்த்தாரு, டாட் பாலாக இங்கே மாதிரி இருக்குது. மூணாவதோட last one more ball. Tricky sir தட்டி விட்டு ரெண்டு ரெஸ்ட் பண்ண முடியுதான்னு பார்த்தா அங்கே மணி விரட்டி பாலுக்கு வந்தார்.
நல்ல ஃபீல்டிங், நல்ல த்ரோ,
ரெண்டாவது ரனுக்கு விக்கெட்டானு பார்த்தா உள்ளே வந்துட்டாருங்க சேஃபாக ரெண்டு ரன்.
ஓவருக்கு இருபத்தி நாலு ரன் போனப்போ வெறும் அஞ்சு ரன் போட்டு ஒரு விக்கெட் எடுத்துள்ளாரு
மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது. போன ஓவரை போட்ட காமு கேப்டன் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. அஞ்சே ரனுக்கு கம்பேக்கிங்கான ஓவராக மாற்றிருக்காரு.
அவர்கள். நல்ல ஒரு பந்து வீச்சு,
மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட ரகு ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காருங்க நவீன்.
பந்து
செம்ம ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸும் இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ் போயிடுச்சுங்க.
இந்த கிரவுண்ட் அடிக்கப்பட்ட மிகப்பெரிய உலகில் அடிக்கப்பட்ட மிகப்பெரிய ஆறு நவீன் அவர்கள்.
காம்பவுண்டுக்கு வெளியில் போய் விழுந்திருக்கு ஸ்கொயர் லெக்கில். ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு பிளேயர் அடிச்சிருக்கான்னு சொல்லலாம் ஸ்கொயர் லெக்கில். சூப்பரான ஆறு. Second one chance for granted one.
ஒரு எட்ஜ் ஒன்று
சுற்றிட்டுக்கான ட்ரை தெளிவாக மீட் ஆகலைங்க.
ரிவர்ஸ் திசையில் அடிக்கப்பட்ட பந்து டாட் பால்.
ஃபாஸ்ட்டாக போட்டிருக்காரு. அங்கே சரவண ஸ்டாஃப் டாட் பால்.
நல்லதொரு கம்
பாலோட ஃபோர்த் ஒன் குயிக்கராக பேட்டை எடுத்தார், தெளிவாக போட்டிருக்காருங்க.
நல்லதொரு பந்து வீச்சு, டாட் பால். ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸ்.
எக்ஸலண்ட்டான ஒரு டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் ஸ்கொயர் லெக்கில் அடிச்சிருக்காரு, கேப்பில் தான் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்களான்னு பார்த்தா மணி விரட்டி பாலுக்கு போனார். அங்கே இவிஏ பாலை பிடிக்க ஓட்டாங்க பாஸ்டாக ரெண்டு run.
கண்டிப்பா த்ரோக்கு வந்து ஓடிடுவாங்க. ரெண்டு Run.
Next one Sikki sir நேருக்கு நேர் தட்டி விட்டு ரெண்டு ரன் கால் பண்ணார்.
நல்ல ஒரு ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, கண்டிப்பா ரெண்டு ரன் ஓடிடுவாங்க நினைக்கிறேன்.
ரெண்டு ஓட முடியுதா? அங்கே வெங்கட் ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக ஃபீல்டிங் இருப்பார் எப்போவுமே. டேரக்ட் கிட்டான்னு பார்த்தா அடிக்கலைங்க.
எஸ், நல்ல ஒரு த்ரோ, ஜஸ்ட் மிஸ், ரெண்டு ரன்னு.
பிடிச்சி அடிச்சிருந்தா விக்கெட்டுக்கான வாய்ப்பாக கூட இருந்திருக்கும். டேரக்ட் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஐயா எடுத்துறான்னு நினைக்கிறேன்.
இத்துடன் நான்கு ஓவர்கள் முடியப்பட்ட நிலையில் இரண்டு விக்கெட் இழப்பு முள்ளங்குறிச்சி அணியினர் கிட்டத்தட்ட பத்து ரன் ரேட் இருக்காங்க.
ரெண்டு இதோட இங்கே ஓவர் எண்டு. நாலு ஓவருக்கு நாற்பது அடிச்சிருக்காங்க. ஆல்மோஸ்ட் பத்து ரன் ரேட்டில் இங்கே விரட்டிக்கு இருக்காங்கன்னு சொல்லலாம் முள்ளங்குறிச்சி. ஸோ ரிமைனிங் மூணு ஓவர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம். வித் ஓவர் போட எங்கள் காமு தரையோட தரையாக தான் போயிருக்கு.
எடுத்து போடப்பட்ட பந்து
சிங்கிளோட ஸ்டாப் ஆகும்னு நினைக்கிறேன். நவீன் சேர்க்கத்தக்க வைக்க நினைப்பார்.
ஒன்று.
செகண்ட் ஒன் ரீசார்ட்டுக்கான ட்ரை நேருக்கு நேர் ஃபாஸ்ட்டாக போய்க்கிறதுக்கு.
ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஒன்னா ரெண்டா?
ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? சிங்கிளோட நான் சொல்லிட்டாங்க. குயிக்காக த்ரோ சூப்பராக அடிச்சிருக்காரு த்ரோவை.
நல்லதொரு ஃபீல்டிங், நல்லதொரு த்ரோ,
தேர்ட் ஒன் இன்சைட் ஆயிடுச்சுங்க.
நல்லதொரு பந்து வீச்சு,
ஸ்டெம்பில் படலைன்னு நினைக்கிறேன். Dot ball. Fourth one ஏந்தி விட்டுருக்காரு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச், பிடிக்க முடியாது கண்டிப்பா.
சான்ஸ் பார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? கேட்சுக்கு போகிறாங்கன்னு பார்த்தா விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு வெங்கட்.
அண்ணன் வெங்கட் அவர்கள் நல்ல ஒரு ஃபீல்டிங்.
ரெண்டு. ஃபிஃப்த் ஒன் பால் வந்த பக்கமாக விரட்டி ஆடி இருக்கான்னு சொல்லலாம்.
ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் பார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? சிங்கிளான்னு பார்த்தா single.
ஒன்னா ரெண்டா? ஒன்னு.
Last one more
நல்லது பந்து வீச்சு, dot ball.
dot ball.
நல்ல ஒரு கம்பேக் ஃப்ரம் பவுலர்.
Dot பாலோட எங்கள் அஞ்சாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
இத்துடன் ஐந்து ஓவர் முடிவுபட்ட நிலையில்
அஞ்சு ஓவருக்கு நாற்பத்தி அஞ்சு. இவர் போட்ட ரெண்டு ஓவரையும் அஞ்சு அஞ்சுன்னு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. ரெண்டு ஓவருக்கு பத்து, ஆறு நாலு இல்லாத ஓவராக போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம். ரெண்டு ஓவர்லேயுமே எங்கள் காமன்னு. இந்த மேட்சுக்கான சிக்ஸ் ஓவர் போட எங்கள் ஸ்கை பிரகாஷ். ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க.
நல்ல அடி, பாயிண்ட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, கண்டிப்பா ரெண்டு ரன்னு.
ரெண்டு ரன்னு கண் ஈஸியாகவே ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். கம்ஃபர்டபுள் டூவாக மாற்றிட்டாங்க.
பாலோட செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்குங்க. சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணி போயிருந்தா ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க. போன பால் ரெண்டு, இந்த பால் ஒரு பவுண்ட்ரின்னு குயிக்கர் ஆறுனை கொண்டு வந்துட்டாரு. பாலோட தேர்ட் ஒன் அகைன் சுவிட்சு கேட். ஆனால் இந்த முறை தெளிவாக போட்டிருக்காருங்க இங்கே பிரகாஷ். டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருந்தா கிளியர் பண்ணி போதான்னு பார்த்தா போயிடுச்சுங்க இங்கே ஆறு. சூப்பரான ஒரு ஆறு. இந்த ஓவரில் ஒரு ரெண்டு, ஒரு நாலு, ஒரு ஆறுன்னு பதிவு பண்ணியிருக்காரு சக்தி. பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் மறிச்சு அடிச்சிருக்காரு. இந்த முறையும் தாண்டி போயிருன்னு நினைக்கிறேங்க. ஒன் பவுன்ஸில் தாண்டி போயிருக்குன்னு நினைக்கிறேன். Boundary. Last one more சுவிட்சுக்கான try தெளிவாக பேட்டில் பட்டுருச்சுங்க. கண்டிப்பாக தாண்டி போயிடும். சூப்பர்வான ஒரு ஆறு. எங்கள் சக்தி பேட்டில் இருந்து எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டான்னு சொல்லலாம் இந்த ஓவரை.
வெற்றி புள்ளிகள் முள்ளங்குறிச்சி அணியினர்.
ஆறு ஓவருக்கு அறுபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க முள்ளங்குறிச்சி. ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் போட எங்கள் யுவராஜ் ஃபர்ஸ்ட் பாலே சான்ஸ் பார் கேட்சுக்கு வாய்ப்பா போஸ்டாருங்க. நல்லா டேக் அண்ட் ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட எங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு யுவி. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் ரகுபதி ஃபுல்லாக மறுக்கி வந்தார். காலில் பட்டிருக்கு. சான்ஸ் பார் இங்கேயே விக்கெட்டை மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. போன ஓவரை எக்ஸ்பென்சிவாக எடுத்துகிட்டு போனால் இருபது ரனுக்கு மேலே பதிவு பண்ணால் சக்தியோட விக்கெட் இங்கே ரன் அவுட்டில் பறி போயிருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருக்கலாம், தப்பு பண்ணிட்டாரு. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் ராஜா ஃபுல்லாக மறுக்கி வந்தார். கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? நல்லா ஸ்டாப்புங்க. சிங்கிள். பாலோட next one defence mind sir தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்று ரெண்டாவது ரன்னும் ஓட்டாங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். அங்கே ஃபீல்டை ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல stop.
கண்டிப்பா விட்டுருந்தாருன்னா கண்டிப்பா ரெண்டு
Single. Last one more ball. ஃபுல்லாக மறுக்கி வந்தார். ஆனால் கீப்பர் கைவசமாக தாங்க மாறி இருக்குது. டாட் பால். டாட் பாலோட இங்கே ஓவர் முடிவு கொண்டு வந்திருக்கு. சூப்பர் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. எக்ஸலண்ட்டாக போட்டிருக்கான்னு சொல்லலாம். கடைசி ஓவர் டெத் ஓவர் எங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் எழுபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. எழுபத்தி ரெண்டு டார்கெட் ஃபார் கோவில்பட்டி. ஆல்மோஸ்ட் பத்து ரன் ரேட்டு தேவை. என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக எங்கள் சைக்கிள் இருக்க போகிறது வெங்கட், நான் சைக்கிளில் ராக்கஸ் ரகு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் சுந்தர். எல்லா மேட்சும் கன்சிஸ்டன்ஸாக நல்லா போட்டு கொடுத்துருந்த பவுலர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். First over first one first பாலே அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் வச்ச ஃபீல்டருக்கு போயிருக்குன்னு சொல்லலாம். சிங்கிள். நல்லா ஸ்டாப் ராஜா. போன பேட்ஸ்மேன் வந்தால் ராக்கஸ் ரகு அண்ட் சைக். சுந்தரோட செகண்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை தெளிவாக மீட் ஆகலை. டாட் பாலாக கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் பாலில் ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு எங்கள் சுந்தர்.
தேர்ட் ஒன் பால் வந்த பக்கமாக ஆனார். அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே டேரக்ட் ஹிட்டா கொஞ்சம் தாங்க ஸ்டெம்பில் போட்டிருந்தா விக்கெட் ஆயிருந்திருக்கும். நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் வெங்கட்டுக்கு இங்கே லைஃப் கிடைக்குது. யூஸ் பண்ணுறாரான்னு பார்க்கலாம். பாலோட ஃபோர்த் ஒன் சுவிட்ச் ஹிட் சூப்பராக ஆட்டாருங்க. தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
நான்காவது அடிக்கப்பட்ட பந்து நான்காவது
ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி அண்ட் இந்த மேட்ச்சில் ஃபஸ்ட்டு ரன்னு ரகு பேட்லேருந்து வந்திருக்கு செகண்ட் இன்னிங்ஸில். அகைன் சுவிட்ச் ஹிட். இந்த முறை விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பில் not out கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால் தெளிவாக போட்டிருக்காருங்க. விக்கெட்டோட சாரி டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க கோவில்பட்டி. செகண்ட் ஓவர் பட எங்கள் ரகுபதி ஃபர்ஸ்ட் பாலே மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. ஒரே ஃபீல்டர் தான் இருந்தார். அவருக்கு போதான்னு பார்த்தா புஷ்டாருங்க. அங்கே கேட்சை ராஜா செக் பண்ணி கொடுப்பாங்க. விக்கெட் கொடுத்துட்டாரு. பிடிச்சி அப்படியே நின்னாருங்க.
அருமையான கேட்ச்.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு ரகு. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் யுவராஜ் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஒரு slower variation dot ball. Third one சுவிட்சுக்கான try சூப்பராக அடிச்சாருங்க. குவாலிட்டியாக இருந்துச்சு பார்க்கவே.
நான்காவமா நான்கு
நாலா பவுண்ட்ரியானு சாரி நாலா ஆறான்னு செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க.
Four four.
Next one உடம்புல பட்டு தான் வந்துச்சு. டாட் பால் ஃபுல் டேஸ் கண்ட்ரோலாக ஆனார். சிட்டு ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. சிங்கிள். ரெண்டாவது லாஸ்ட் ஒன் மோர் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆப்பில் சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருந்தான்னு பார்த்தா பிடிச்சாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து திசையில்
நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
இங்கே ஒரு தடுப்பாக தடுக்கப்பட்டு
சிங்கிள். ரெண்டு ஓவருக்கு பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க கோவில்பட்டி. தேர்ட் ஓவர் போட எங்கள் நவீன் ஸ்டெம்பில் தட்டிடுச்சுங்க. பால் குத்துற இடத்துலேருந்து எம்பவே இல்லை. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டு எப்படி ஆச்சுன்னு சுந்தரே கன்ஃபியூஸ் ஆகுறாரு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க. ஒரு ஸ்லோயர்
நல்லதொரு
செம்ம ஹைட்டு அப்படியே பின்னாடி போயிடுச்சுங்க. எவ்வளோ தூரம் போனாலும் கிராண்டட் ஒன்று தான். பாலோட ஃபோர்த் ஒன் ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காருங்க. நான் ஒய்டு கொடுத்துருக்காங்க.
இது ஒரு அகலப்பந்து.
லெக் கட்டர் நவீன் நல்லா போட்டார். நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக போட்டாருங்க. போன பால் லெக் கட்டர் இந்த மாதிரி நேருக்கு நேர்னு ஒவ்வொரு பாலும் ஒவ்வொரு வேரியேஷன் போடுறான்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயருங்க, வேறு லெவலாக போட்டான்னு சொல்லலாம். இங்கே பேட்ஸ்மேன் எக்ஸ்ப்ளோர் பண்ணவே இல்லை.
மீண்டும் ஒரு டாட் பால்.
ஒவ்வொரு பாலும் ஒவ்வொரு வேரியேஷன் போடுறாரு. ஸ்பீட் அட்ஜஸ்ட் பண்ணுறான்னு சொல்லலாம் இங்கே நவீன். நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக போட்டாருங்க. ஸோ கண்டிப்பாக பேட்ஸ்மேனை டிசப்பாயின்மெண்ட் பண்ணுறான்னு சொல்லலாம்.
மீண்டும் ஒரு டாட் பால்.
ஒரு பால் சரியான ஸ்லோயரு, ஒரு பால் செம்ம பேசுனேன். மூணு ஓவருக்கு பதிமூணு அடிச்சிருக்காங்க.
நாலாவது ஓவர் போட எங்கள் சிட்டு first one wide first one reball chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா நல்லா டேக்கானாங்க. நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் எங்கள் வெங்கட் ஃபாஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு கீப்பர் நல்லா ஸ்டாப் பண்ணுறாரு. டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் குயிக்கராக போட்டிருக்காரு. அகெயின் ஒரு டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் நேருக்கு நேர் ட்ராவல் ஆகி போகலை. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வந்துடுறாங்களா? அதுக்கு முன்னாடி தாங்க கொடுத்துருக்கு. கேப்பில் விழுந்திருக்கு. ஒன்று ரெண்டாவது ரன்னு கால் பண்ணி போட்டாங்க.
இரண்டு ஓட்டம்.
நெக்ஸ்ட் ஒன் வித்தே கொடுக்காத பந்து சூப்பராக போட்டிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் விக்கெட்டான்னு பார்த்தா டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் அங்கே கீப்பர் காலில் போட்டு போயிருக்கு. இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருக்காங்க. ரெண்டு ரன். சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா விரட்டி ஓடிக்க இருக்காருங்க.
இரண்டு ஓட்டம் ஆகுமா?
சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு. விக்கெட்டுக்கு வாய்ப்பா அங்கே நவீன் நல்லா டேக் ஆன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. செம்ம பேஸில் போட்டிருக்காருன்னு சொல்லலாம். எங்கள் சுந்தர் டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. விரட்டி ஆட பார்த்தாரு, அப்படியும் உள்ளே தான் போயிருக்கு. டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஸ்லோயர் வேரியேஷன் அகைன் ஒரு dot ball. Back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. மணி பேட்லேருந்து வர ஆறான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
நான்காகுமா?
அதுக்கும் முன்னாடி தான் குத்திருக்கு இங்கே சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் இதுவும் சிங்கிளாக தான் மாறும்.
நன்றாக ஆஃப் திசையில் நோக்கி அடிக்கப்பட்ட பந்து.
நோ போன பால் ஃபுல் டாஸ் நோ பால். சூப்பராக போட்டிருக்காருங்க ஒரு ஸ்லோயர் ஒயிட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு இன்சைட் வந்துச்சு. கேட்ச பிடிக்கலனாலும் டாட் பாலாக மாறி இருக்குது. ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக எடுத்துகிட்டு வந்து போட்டான்னு சொல்லலாம். பாலோட நெக்ஸ்ட் ஒன் திருகல் பந்து தெளிவாக கணிச்சு அடித்தார். அங்கே மணி பேட்லேருந்து ஆறான்னு சொல்ல வந்தேன், ஃபீல்டர் கைக்கு தான் போயிருந்துச்சு. ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே நவீன் கையிலேருந்து அகைன் ஒரு டாட் பாலோட இந்த ஓவர் முடிவு கொண்டு வந்திருக்காரு. இந்த மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் ராஜா ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் ஆறுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா எஸ் போயிடுச்சுங்க. இங்கே ஆறு மணி தெளிவாக ஆடி இருக்காரு. செகண்ட் ஒன் சூப்பராக அடித்தார். இந்த முறை எக்ஸ்ட்ரா கவரில் சான்ஸ் ஃபார்
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
தெளிவாக ஃபீல்டர் நின்று பிடிச்சிருக்காரு. சிங்கிள். சாரி போன பால் சிங்கிள்னு சொல்லியிருந்தேன், ரெண்டு ஓடவே இல்லை. டாட் பால் ராஜாவோட தேர்ட் ஒன் நேருக்கு நேர் அகைன் ஒரு ஆறுக்கு வாய்ப்பா. அங்கே ஃபீல்டர் லாங் ஆனில் இருந்த ஃபீல்டர்
நான்காகுமா? இல்லை.
அகைன் ரெண்டு ஓடல. இதுவும் டாட் பாலாக தான் மாறுது. பேக் டு பேக் ரெண்டு டாட்டு.
அடிச்சா சிக்ஸ் மட்டும்தான் அடிப்பேன்னு பேட்ஸ்மேன் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
ஃபோர்த் ஒன் இந்த முறையும் ஃபீல்டர் கையில் தான் போகும். இதையும் ரெண்டு ஓட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே ஜோ இருக்கார் ஃபீல்டர். பாலோட fifth one last one more chance for height போயிருக்கு. கேட்ச் எடுக்கிறாருன்னு பார்த்தா நவீன் போஸ்டாருங்க. நல்லா டேக்கன்.
ஆட்டத்தில்
ஸோ கேட்சோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க முள்ளங்குறிச்சி.
முள்ளுக்குறிச்சி அணியினர் வெற்றி பெற்றனர்.